om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் எத்தனையோ முறை உனக்கு சொல்லியும் கூட நீ மறுபடியும் செய்கிறதையே செஞ்சுக்கிட்டு இருந்தீனா எனக்கு கோபம் வருமா வராதா? நான் உன்கிட்ட மிஞ்சி மிஞ்சி என்ன கேட்குறேன்? உன் மனசில் இருக்க கவலைகளையும் பாரங்களையும் கஷ்டங்களையும் என் காலடியில் இறக்கி வைன்னு சொல்கிறேன். ஆனால் நீ என்னதான் என்னை நம்புறேன் நம்புறேன்னு சொன்னாலும், முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாலும், உன் கவலைகளை கீழே இறக்காம இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு அதை பற்றியே யோசித்து ஏன் கவலைப்படுற? உன் கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் பொறுப்பாளனாக நான் மாறுறேன்னு உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன். முதல்ல நீ கவலைப்படுறத நிறுத்து. நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு தான்ற நம்பிக்கையை கொண்டு வா. என் மேலே நீ முழு நம்பிக்கை வச்சினா அதுக்கப்புறம் எல்லாமே காத்தோட காத்தா தூசி போல மறைஞ்சு போயிடுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நான் மறுபடியும் மறுபடியும் நீ கவலைப்படக்கூடாது கஷ்டப்படக்கூடாதுன்னு நல்லதை எடுத்து எடுத்து சொல்லியும் கூட நீ மறுபடியும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தா எனக்கு கோபம் வரும் தானே? முதல்ல உன் துன்பங்களையெல்லாம் என் மேலே தூக்கி போட்டுட்டு மகிழ்ச்சியோட முதல் படியில காலை எடுத்து வை. இனி ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சி உன் வாழ்க்கையில பெருகும்படி உனக்கான எதிர்காலத்தை ஏற்றம் மிகுந்ததாக நான் மாத்துறேன். எந்த சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ எதுவாக இருந்தாலும் அனைத்தையும் சரி செய்யக்கூடிய சக்தி படைச்சவனாக இந்த murugan நான் இருக்கேன். தேவையில்லாத விஷயங்களை நினச்சி பயப்பட்டுக்கிட்டே இருக்காம இந்த murugan என்ன மனசுல நினை, மனசை சுத்தமாக வச்சுக்கோ, அமைதியாக வச்சுக்கோ. கவலை குப்பைகளை தூக்கி சுமக்க வேண்டாம் என் செல்வமே. இன்று முதல் உன் வாழ்க்கையில எல்லா நேரமும் நானே துணையாக இருந்து உன்னை பாதுகாப்பா பத்திரமா கொண்டு போய் வாழ்க்கையின் உச்சத்துல உட்கார வச்சிடுறேன். நான் காட்டக்கூடிய வழியில மட்டும் நீ பயணம் செஞ்சாலே உன் மனசும் மகிழ்ச்சியா இருக்கும். உன் வாழ்க்கையிலையும் துன்பமெல்லாம் தீர்ந்து போய் இன்பமயமான வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். முதல்ல இனிமே நான் கவலையே படமாட்டேன்ற மனசுல ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோ. என்ன கஷ்டம் வந்தாலும் என் அப்பன் murugan அனைத்தையும் சரி செய்வான்ற அந்த நம்பிக்கையும் ஆழமாக உனக்குள் சொல்லிக்கொள் என் செல்வமே. உன்னுடைய வறுமையையும் கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் தீர்த்து பொருளாதாரத்தை உயர்த்தி சிந்தனைகளை சீராக்கி உன் வாழ்க்கையவே சிறப்பாக்க தான் நான் இருக்கேன். எப்போதுமே சரியா சாப்பிடாமலும் உடம்ப கெடுத்துக்கிற, நிறைய தேவையில்லாததை சாப்பிட்டும் கண்டதை சிந்திச்சும் கண்டதை சாப்பிட்டும் கூட உடம்பை பெருக்க வச்சிடுற. முதல்ல உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோ. சரியாக சாப்பிட்டு நிறைய பேர் ஒல்லி குண்டாக மாட்டுறாங்க. நீ சரியாக சாப்பிடாமலேயே உடம்பை பெருக்கிக்கிட்டு மனசில் வருத்தத்தை சுமந்துக்கிட்டு இருக்க. உன் மனசில் இருக்க வருத்தமும் பாரமும் சேர்ந்துதான் உன் உடலை பெருக்க வைக்குதுன்னு சொன்னால் உன்னால் நம்ப முடியுமா? ஆனால் இது எல்லாமே ஒரு வகையில் உனக்கு கேடுதான். நீ என்கிட்ட பெருசா காசு பணம் வசதி வாகனம் சொந்த பங்களான்னு எதுவும் கேட்கல. சண்டை சச்சரவுகள் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை தானே கேட்ட.
உன்னை அரவணைச்சு நீ கேட்டதையெல்லாம் கொடுத்து மகிழ்ச்சியாக மனநிறைவோட வாழ வைக்க இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? உன்னுடைய துணை, உன்னுடைய குடும்பம், உன்னுடைய வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் உண்மையாகவே ஆழமான அன்பை அளவுக்கு அதிகமாகவே மனசுக்குள்ளே வச்சிருக்கிறீங்க. அன்பையும் பாசத்தையும் வெளியே காட்ட தெரியாம தான் இப்படி சண்டையிலும் பிரச்சனையிலும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்லதை நான் பார்த்துக்கிறேன். உன் வீட்டில் உள்ளவங்க கூட நீ சண்டை போடாமல் சச்சரவு வரவழைச்சிக்காம அமைதியாக பொறுமையாக இரு. உனக்கு எது நல்லதுன்னு தெரிஞ்ச நானே உனக்கான நல்லதை உன் விருப்பம் போலவே செஞ்சு தர்றேன். எப்போதும் யாரையும் ஜெயிப்பதற்கு முன்பாக உன் மனசை நீ கட்டுப்படுத்திக்கோ. ஜெயிச்சதுக்கப்புறம் நான் தான் ஜெயிச்சேன், என் திறமையால் ஜெயிச்சேன்ற அந்த வார்த்தைகளை வெளியே அடிக்கடி சொல்ல வேண்டாம். நம்பிக்கையும் துணிச்சலும் நேர்மையும் எல்லாமே உன்னுடைய நல்ல குணமும் சேர்த்து தான் உன்னை ஜெயிக்க வச்சிருக்கு. அடுத்தவங்களை ஜெயிக்கும் முன்பாக நீ முதல்ல உன் மனசை உன்னை ஜெயிக்க கற்றுக்கோ. உன் மனசு நீ சொல்கிறத மட்டுமே யோசிக்கும்படியும், உன் மனசு நீ சொல்கிறதை பற்றி மட்டுமே செயல்படும்படியும் பார்த்துக்கணும் என் செல்வமே. உன் வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசமாக மாறதான் போகுது. தேவையில்லாம உன்னை நீயே குழப்பிக்கிட்டு உன் மனசை கஷ்டப்படுத்திக்காத. உன் வாழ்வில் நடப்பது எல்லாமே எனக்கு தெரியும். உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கதானே இந்த murugan நான் இருக்கேன். கவலையை விட்டுட்டு தைரியமாக என் மேலே நம்பிக்கையோடு இருந்தினா மாபெரும் மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். நான் இருக்கிறேன்னு நம்புறனே, உன்னுடைய கவலைகளை என்னிடம் ஒப்படைக்க ஏன் மறுக்கிறாய்? நான் இருக்கிறது உண்மைன்னு நீ நம்புனினா உன்னுடைய பிரச்சனைகளையும் நான் பார்த்துக்குவேன்னு என்ன நம்பு. இனிமே நீ கவலைப்படவே கூடாது. அதுக்காக உன் பிரச்சனை பற்றி கவலைப்படுறதை நிறுத்திட்டு அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது, அடுத்தவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு போய் பார்க்காத. அடுத்தவங்க வீட்டு ரகசியத்தை வேறு யாராவது பேசினாலுமே கூட நீ காதுகளை மூடிக்கொள். அதாவது அவங்க சொல்கிறதை காதுகளில் கேட்காத செவிடனாக இருந்துவிடு. அதே போல் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் புறம் பேசுகிறாங்க, ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர் குறை சொல்கிறாங்கன்னா நீ பதிலேதும் பேசாமல் அமைதியாக அவர்களிடம் ஊமையாக இருந்துவிடு. அடுத்தவங்க வீட்டு கதையை பேசுகிறனாலையும் அடுத்தவங்க பிரச்சனையை பற்றி பேசுகிறதாலையும் உன் வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்க போகிறதில்லைன்றது உனக்கே தெரியும் தானே. நடக்காத நன்மைக்கான விஷயங்களை நீ ஏன் பேசணும்னு ஒரு நிமிஷம் யோசி. உன்னுடைய வலியையும் உன்னுடைய கஷ்டத்தையும் பார்த்து அடுத்தவங்க வேணா சிரிக்கலாம். ஆனால் நீ ஒருபோதும் யாருடைய கஷ்டத்தையும் வலியையும் வேதனையும் பார்த்து சிரிக்காத.
ஏன்னா அது பெரிய பாவம். உன்னை பார்த்து யாரெல்லாம் சிரிச்சாங்களோ, உன்னை யார் மட்டம் தட்டி பேசினாங்களோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ தேவையில்லாமல் யாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டப்படுறதை பார்த்து கேலி கிண்டல் செய்பவனாக இருக்காதே. பகைமையும் பெருமையும் பெருமை பேசி வீணழிவதும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. யாரையும் பகைச்சிக்காத, யாருக்கிட்டையும் போய் நான் தான் பெருசுன்னு பெருமை பேசாத. எல்லாத்தையுமே இந்த முருகப்பெருமான் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு உன் வாழ்க்கையை நீ எளிமையாகவும் பணிமையாகவும் வாழ ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கை பெருமையானதாக உயரும். மனிதநேயம் இல்லாமல் அடுத்தவனை கேலி பண்ணி சிரிக்கிறத விட அமைதியான கருணை தானே மேலானது. கருணை மனம் கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு கருணை கடலாக இருக்கும் இந்த கந்த பெருமான் நிச்சயமாக நல்ல வழியை காட்டுறேன். உறுதியான முடிவோட விடாப்பிடியா தொடர்ந்து நீ முயற்சி செய்யக்கூடிய மனசோட இருந்தீனா நிச்சயமாக உன்னால் சாதிக்க முடியும். எதை விஷயத்தை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதுல உறுதியாக முடிவெடு. அப்புறம் எதை செய்யணும்னு நினச்சியோ அதை மிக சிறப்பாக செஞ்சிடு. நம்பிக்கை உடஞ்சிருச்சுன்னா நீ தோத்து போயிடுவ. என்னால் ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையோட நீ தொடர்ந்து முயற்சி செய்யும்போது நிச்சயமாக வெற்றி பெறுவாய். உன் வாழ்க்கை பயணம் முழுவதுமே என் அருளும் ஆசியும் எப்போதுமே உனக்கு துணையாக இருக்கும் என் செல்வமே. உன்னை பார்த்து நீயே வாழ கற்றுக்கோ. அப்போதுதான் உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியும். உன் வாழ்க்கையில் நீ இதுவரைக்கும் என்ன செஞ்சிருக்க, என்ன செய்யும்போது வாழ்க்கை எப்படி மாறுச்சு, நல்லது செய்யும்போது எப்படி நல்லது நடந்தது, கெட்டதை யோசிக்கும் போது எப்படி வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்ததுன்னு எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் அலசி ஆராய்ஞ்சு நல்லதை செய்ய ஆரம்பிச்சினா அதுவே உன்னை வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிடும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து நாமும் இதை போல வாழலாம், நாமும் இதை போல செய்யலாம்னு அடுத்தவங்களை போல வாழ நினச்சினா உன் வாழ்க்கையை நிம்மதியாக நீயும் வாழ முடியாது. இந்த உலகமும் அடுத்தவனை போல உன்னை வாழ விடாது என் செல்வமே. அதனால தான் நீ எப்போதும் நீயாகவே இருக்க சொல்கிறேன். அதுதான் உன் வெற்றிகரமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். எப்போவுமே இங்கே நல்லவங்களாக இருக்கிறவங்களோட நல்லவர்களைப் போல நடிப்பவர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா உண்மையான நல்லவர்களை இந்த உலகம் விரும்புறது கிடையாது. ஆனால் நல்லவங்க போல நடிக்கிறவங்களை இந்த உலகத்துக்கு ரொம்ப பிடிக்குது. அதனால தானே நல்லவர்களாய் நடிக்கும் பொய்யான முகம் கொண்டவர்கள் பெரிய பதவியிலையும் பெரிய ஆடம்பர வாழ்க்கை வாழ்பவர்களாகவும் எல்லாரும் கொண்டாடக்கூடிய மனிதர்களாகவும் இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும்னா எப்போதும் நீ நல்ல பிள்ளையாக இருக்கணும். நீ வருத்தப்பட்டு பேசுனதையெல்லாம் இந்த murugan கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நீ எந்த முயற்சி செஞ்சாலும் எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு தடங்கல் வருது. எதையுமே உன்னால் முழு மனதாக செயல்பட முடியவில்லையேன்னு தானே கவலைப்படுற.
பிரச்சனைகள் இருப்பது உண்மைன்னு உன் மனசு எந்த அளவுக்கு நம்புதோ அதே போல அதே அளவுக்கு உனக்கு நான் தீர்வையும் கொடுப்பேன்னு நீ தான் நம்பணும். நீ என் மேலே நம்பிக்கை வச்சா மட்டும்தான் உனக்கான தீர்வுகள் உன் வாழ்வில் வந்து சேரும். உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு இந்த murugan நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? உன்னுடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெருசுன்னு ஆராய்ச்சி செய்யாம பிரச்சனைகளுக்கான தீர்வு என்னங்கிறத மட்டும் நீ யோசி. இதுதான் தீர்வு, இதை இப்படி தான் செய்யணும்னு எல்லா விஷயங்களையும் உனக்கு புரிய வைக்க நான் இருக்கேன். எப்போதும் தலை நிமிர்ந்து நின்று தன்மானத்தோட நீ வாழணும் என் செல்வமே. உன் பெயரால் உன்னை அறிமுகப்படுத்துவதை விட உன்னுடைய செயலால் நீ சாதிச்ச விஷயங்களை வச்சு உன் பெயரை சொல்லும்படி இந்த உலகம் உன்னை பார்க்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அதாவது இந்த விஷயத்தை செஞ்சாங்க பாருங்க, அவங்க இவங்க தான்னு சொல்லி உன் பேரை சொல்லணுமே தவிர உன் பெயரை சொல்லி உன்னை அறிமுகம் செய்யக்கூடாது. அந்த அளவுக்கு பேரும் புகழும் சீரும் சிறப்பும் கொண்ட ஆளாக நீ வாழ்க்கையில எதையாவது செஞ்சு சாதிக்கணும். அது உன்னுடைய வேலை மூலமாக சாதிச்சாலும் சரி, உன்னுடைய படிப்பின் மூலமாக திறமையின் மூலமாக சாதிச்சாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் என் பிள்ளையான நீ இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். வாழ்க்கைங்கிறது பெரிய கடல் போலதான். கடல்ல அலைகள் சில நேரம் அமைதியாக இருக்கும், சில நேரம் ரொம்ப சத்தத்தோட கரைக்கு வந்து வந்து போகும். நீ எப்போதும் திடமான நம்பிக்கையோடு இருந்தினா எந்த பிரச்சனையும் எதுவும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது.